திருந்தப் புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்திச் சரவணப் பூந்தொட்டில் ஏறி அறுவர் கொங்கை விரும்பிக் கடலழ குன்றழ சூரழ விம்மியழுங் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்று ஓதும் குவலயமே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டில் ஏறி அறுவர் கொங்கை விரும்பி கடல் அழ குன்று அழ சூர் அழ விம்மி அழும் குருந்தை குறிஞ்சிக் கிழவன் என்று ஓதும் குவலயமே. அழகிய உலகங்கள் யாவையும் பெற்று அருளிய பொன்னிற உமாதேவியின் ஞானப்பாலை பருகிய பின்னர் சரவணத் தடாகத்தில் உள்ள தாமரை மலர் தொட்டிலில் ஏறி கார்த்திகை பெண்களாகிய ஆறு செவிலியர்கள் பாலையும் உண்ண விழையவே கடல் அழவும் கிரௌஞ்சமலை அழவும் சூரபத்மன் அழவும் தானும் விம்மி விம்மி அழுத இளம் குழந்தையை உலகமானது குறிஞ்சிக் கிழவன் என்று சொல்லும்.
சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜே, சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜே, வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோ ஹர. அடியமர்ந்து கொள்வாயே நெஞ்சமே, அப்பமிடி அவிலோடு எள்ளுருண்டை கண்ணல் வடிசுவையில் தாழ்வானை ஆழ்வானை அன்பர் அடியார் உள்ளத்தை வாழ்வானை வாழ்த்தியே வாழ். அருணகிரிநாதர் காப்பு செயலாக விநாயகரை கும்பிட்டு வரிசையா பாடிட்டு வர்றார். இப்ப அஞ்சாவது பாட்டுக்கு நம்ம வந்திருக்கோம். அஞ்சாவது பாடல் என்னன்னா, நம்ம அஞ்சம்னா பயம், நம்ம பயத்தெல்லாம் திருக்கக்கூடிய பாடலாக இந்த பாடல் இருக்கிறது. மட்டுமல்லாமல் முருகனுடைய பிறப்பு, அவன் தாயாரை பத்தி, கார்த்திகை பெண்களை பத்தி பல விஷயம் இந்த பாட்டுல வருது. நாம பொதுவா ஒரு பாடல்ல இருக்கிற வெறும் கருத்தை மட்டும், மேலா இருக்கிற பொருளை மட்டும் பாக்குறோம். உட்கருத்தை எவ்வளவு புகுத்தி அருணகிரிநாதர் பாடியிருக்கிறார் என்று பார்த்தோமானா கண்டிப்பாக அவர் தெய்வ புலவராக தான் இருக்க வேண்டும். நிச்சயமா முருகன் அவர் வாயில பீஜாட்சரம் எழுதியிருக்கிறாருங்கிற அறுதியிட்டு சொல்ல முடியும். அந்த அளவுல இந்த பாட்டுக்குள்ள ரகசியங்கள் இருக்கிறது. நாம அதை தான் தூண்டி போய் பார்க்கணும். இந்த என்னமோ மேல பாட்டு சொல்லிருக்காரு எப்படி இப்படின்னு நாம அதை பாக்குறது விஷயத்தை விட அதுக்குள்ள இருக்கிற உட்கருத்து எதுக்காக, அது எதற்காக இந்த வார்த்தையை போட்டிருக்க, எதையோ சொல்லலாமே வரிசையா. சாமி கதையெல்லாம் ஆரம்பிச்சு பாகவத புராணம் ஆரம்பிச்சிருக்குன்னு ஆரம்பிச்சுன்னு வரிசையா சொல்லலாமே. அப்படி சொல்லாம அவர் எந்தெந்த விஷயத்தை எங்கெங்க எடுத்து போடுறார் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். வரிசையா சொல்லும் போது பிள்ளையார சொல்லி ஒன்னொன்னா சொல்லி, வேலை சொல்லி, வேலின் பராக்கிரமத்தை சொல்லி, முருகன் சண்டை போட்டத்தை சொல்லி, முருகனுடைய பராக்கிரமத்தை சொல்லி, அவர் பிறப்பு முதற்கொண்டு எப்படி இருக்குங்கிறத இங்க விளக்குறார். அது மட்டும் அல்லாம இந்த திருப்புகழ் வந்து மந்திரம்னு சொல்றாங்க. நம்ம வந்து ஒரு ஸ்லோகம் சொல்லியோ, ஒரு வேதம் சொல்லியோ, ஒரு மந்திரங்கள் சொல்லியோ, ஒரு அர்ச்சனை சொல்லியோ, ஒரு திருசதி சொல்லியோ ஆண்டவனை எப்படி பூஜை பண்றோமோ அதற்கு நிகர் திருப்புகழ் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தா இந்த பாடல் வந்து அதற்கு ஒரு உதாரணமாக இருக்கிறது என்று நான் சொல்லுவேன். இந்த பாடல் என்னன்னு கேட்டா, திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவண பூந்தொட்டில் ஏறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழ சூரழ விம்மி அழும் குழந்தை குறிஞ்சி கிழவன் என்று ஓதும் குவலயமே. எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு கான்ட்ரவர்சி. நம்ம அழுகையெல்லாம் நிறுத்தக்கூடிய முருகப்பெருமான் அவன் அழுதானா? இது ஒரு கான்ட்ரவர்சி. அவன் அழுதிருக்க மாட்டான். ஆனா குழந்தையா இருந்தா அழத்தானே வேணும். குழந்தையா இருந்த முருகன், பால முருகன் அழுதானா? அவன் அழுகும் போதே தெரிஞ்சு போச்சான் விஷயம் என்னத்துக்கு அழுகுறான்னு. ஒண்ணு கடல் அழ, கடல் வந்து வேலையை விட்டான், வேலு வேலைன்னா சமுத்திரம், வேலுன்னா கையில் இருக்கிற வேல். இந்த வேலை விட்டா அந்த சமுத்திரம் காஞ்சி போச்சு. எதுக்கு காஞ்சுது? அதுக்குள்ள சூரம் போய் மாமரமா ஒளிஞ்சு உட்கார்ந்துருக்கான், அதுக்காக அந்த சமுத்திரம் காஞ்சிது. குன்று அழ, குன்று பெருசா ஏந்துன்னு மேருமலை தன்னோட அகங்காரத்தை காட்டி மகேந்திரபுரியை பார்க்க விடாம தடுத்தது. அதனால மேருமலையை துளைத்து வெட்டி பிளந்தான் முருகப்பெருமான் வேலினாலே. அதுவும் வேலினால்தான் பண்ணினான் அந்த குன்றை பிளந்தான். இது மட்டும் பத்தாம யாராலும் அழிக்க முடியாத அந்த சூரபத்மாதி ஆகிய அந்த மலையை அதையும் பிளந்தான் முருகன். அந்த மூணு என்னன்னு கேட்டா ஆணவம், கண்வம், மாயை என்கின்ற மூன்று. சிவபெருமான் திரிபுர சம்ஹாரம் பண்ணினாரே, அப்பணி வேதியன் ஆதி புராதனன் முப்புறம் செற்றனர் என்பர்கள் மூடர்கள். அது முப்புறம் பண்ணினா கதை சொல்றாங்களே, அந்த கதைன்னு சொல்றது மூடர்கள். முப்புறம் ஆவது மும்மல காரியம், அப்புறம் செய்தமை ஆறு அறிவாரு. அந்த மும்மல காரியம் என்னன்னா ஆணவம், கண்வம், மாயை. இதை மூன்றையும் அழிக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய வேலுனாரு. இவர் அழுத போது இது மூணும் கலங்கிச்சான். முருகப்பெருமான் குழந்தையா இருந்து தொட்டில போட்டு அந்த குழந்தை அழற சத்தம் கேட்ட உடனே விம்மி அப்படி விம்மி விம்மி ஏங்கி அழும் குழந்தை அந்த குழந்தை அழுது போது என்னன்னு கேட்டா, குறிஞ்சியில் இருக்கக்கூடிய கிழவனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழ சூழழ இது மூணு அழுதுச்சான். இதுங்க அழுதுதுன்னு சொல்றாரு. இப்ப வந்து இந்த பாட்டோட விளக்கத்தை பார்க்கலாம். அருணகிரிநாதர் வந்து அப்படி ஒரு வார்த்தைகளை போட்டிருக்கார். திருந்தன ஒரு பொருளை திருத்தி வைக்கிறது. முன்னா சரியாம இல்லாம எங்கெங்கயோ உழண்டு இருக்கிற அண்டங்கள் எல்லாம் அம்பா திருத்தி அதை அந்தந்த இடத்துல வைக்கிறா. அந்த திருந்தல்னு பேரு அதுக்கு. அந்த குற்றம் இல்லாமல் திருத்தி வைக்கிறதுக்கு நிஷ்கலங்கான்னு பேரு. அம்பா நிஷ்கலங்கா, நிர்பியா, நிர்லோபா, லோபநாசினி, நிர்மமா, மமதாபத்ரி, நிஷ்பாபா, பாபநாசினி அம்பாளுக்கு ஏகப்பட்ட சகசிரநாமங்கள். அதுல நிஷ்கலங்கா களங்கம் இல்லாமல் உலகத்தெல்லாம் எடுத்து வைக்கிறா. திருந்த புவனங்கள், புவனங்கள்னா 12, ஈரேழு 12 14 உலகங்கள், 14 உலகங்கள், மேலே 7 கீழே 7, பூர் புவர் சுவர் மகர்ஜன தபோ சத்தியலோகம் 7 மேல, அதல உதல சுதல தராதல மகாதல பாதாள அதல பாதாளம் என்கின்ற 7. இந்த 7 கீழே இருக்கிறது, 7 மேல இருக்கிறது. இதை எல்லாத்தையும் கீழே வச்சு அம்பா திருவடியை தூக்கி மேல வச்சதுனால அம்பாளுக்கு புவனான்னு ஒரு பேரு. புவனானா பூமி மாதா, பூமாதேவி எடுத்துக்கலாம், புவனா எடுத்துக்கலாம். புவனத்துல காலை வச்சதுனால புவனேஸ்வரின்னு அம்பாளுக்கு பேரு. அகிலம்னா பூலோகம், அகிலத்துல காப்பாற்றுறவள் அகிலாண்டேஸ்வரின்னு அம்பாளுக்கு பேரு. அகிலான்னு அம்பாளுக்கு பேரு. அகிலான்னு பொம்பளைகளுக்கு பேரு வைப்பா. அகிலா, அகிலாண்டேஸ்வரி. லோகா, லோகான், லோகம்னா பூலோகம், லோகா லோகேஸ்வரி, லோகநாயகி, உமை, உமையம்மை. இப்படி அம்பாளுக்கு உலகத்தை சேர்த்தி நிறைய பெயர்கள் இருக்கிறது. அண்ட சராச்சரங்களா உதர கமலத்தினிடை முதிய புவனத்திரயமும் உகமுடிவில் வைக்கும் உமையாள் பெற்ற பாலகன் அருணகிரிநாதர் பேசுவார். அப்பா அபிராமி பற்ற பேசும்போது பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே, பின் கறந்தவளே, கரைகண்டனுக்கு மூத்தவளே என்று மூவா முகுந்தருக்கு இளையவளே, மாத்தவளே, உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதேன்னு அபிராமி பட்டர் பாடுறார். அதனால இந்த புவனங்களை எல்லாத்தையும் ஈன்றவளும், புவனத்தை ரட்சிக்கிறவளும், புவனத்தை அழிக்கக்கூடியவளும், பிரளயத்தை ஏற்படுத்தும் பிரளய சாட்சினி அம்பாள சொல்ற, பிரளயத்தை ஏற்படுத்துவளும் அந்த அம்பிகை. அந்த அம்பிகை அர்ச்சனை பண்ணாம இந்த வார்த்தைகளே போட்டிருக்காரு. திருந்த புவனம், புவனம்னா பார்த்தோம் 17 14 உலகங்கள், புவனங்கள் ஈன்ற பெற்றவள், பெற்றவள்னா பெற்றவளுக்கு ஜனனின்னு பேரு. ஜனனி ஜெகம்னி அரம்னின்னு பாடுறாங்கல்ல, அந்த ஜனனின்னு ஜனனியா இருக்கக்கூடிய அம்பாளுக்கு ஈன்றவள்னு ஒரு வார்த்தையை போட்டுட்டாரு. இந்த சன்ஸ்கிரிட்ல அர்ச்சனையில என்ன வர்றதோ அந்த வார்த்தைகள் எல்லாம் தமிழ் வார்த்தையை எடுத்து எடுத்து அருணகிரிநாதர் போடுறார். பொற்பாவைனா சுவர்ணா, இது சுவர்ணா ஹேமமாலின்னு ஸ்லோகத்துல வருது. அப்படி சுவர்ணமா இருக்கக்கூடியவள் அம்பள்.
பொற்பாவை திருனா லட்சுமி, எல்லாருக்கும் தெரிஞ்ச வார்த்தை. திரு முளைப்பால், முளைப்பால்னா அம்பாளுக்கு குச்சாம்பிகைன்னு, குச்சாம்பிகைனா தனபாரங்கள் பெருத்தவள். கிரி குச்சாம்பிகைனா பர்வதவர்தன் அம்மன் ராமேஸ்வரத்துல. உண்ணாமுலை அம்மன்னா இது வரைக்கும் யாரும் ஆபீத குச்சாம்பிகைன்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் அம்பாளுடைய தனபாரத்தை யாருக்குமே கொடுத்தது கிடையாது. அவள் அமிர்தத்தை கொடுத்தது கிடையாது. அமிர்த கலசாம்பிகைன்னு அம்பாளுக்கு ஒரு பேர் இருக்கு. அதுக்குள்ள அமிர்தத்தை வச்சுட்டு இருக்கா. அந்த அமிர்தத்தை தான் ஞானசம்பந்தருக்கு வெள்ளிக்கிண்ணத்தில் கொடுத்தா. முருகப்பெருமான் அழகிற அழுகையில யாருக்குமே இது வரைக்கும் அமுது ஊட்டாத அம்பிகை ஓடோடி வந்து தன் குழந்தை கையில எடுத்து முத்தமிட்டு அவனுக்கு பால் கொடுத்ததா அருணகிரிநாதர் பேசுறார். முருகப்பெருமானுக்கு ஆபீத குஷாம்பிகை தன்னுடைய முளைப்பாலை யாருக்கும் கொடுக்காத அம்பிகை ஓடோடி வந்து முருகனுடைய அழுகுரல் கேட்டு அவனுக்கு பாலை கொடுத்தார்கள். அதனால அருந்தி சரவண பூந்தொட்டிலேயே, சரவணம்னா தர்ப்ப புல்லு, சுத்தமா இருக்கிறது புனிதப்படுத்துறதுக்கு தர்ப்ப புல்லை தான் எடுக்கிறாங்க. அந்த புனிதமான தர்ப்ப புல்லை எடுக்கிறாருங்க. சரவண பூந்தொட்டில் ஏறி, அண்ணா பூ தாமரை பூ, கமலாலயம்னு பேரு. தாமரையே லட்சுமின்னு தான் சொல்லுவாங்க. கமலா, கமலான்னு லட்சுமிக்கு ஒரு பேர் இருக்கு. கமலா, கமலா சஸ்தா, பத்மபிரியே, பத்மாஸ்தே, பத்மினி, பத்மாலயே, பத்ம தலாயதாட்சி, இப்படி லட்சுமிய தாமரை பூவாவே சொல்லுவாங்க. அருந்தி சரவண பூந்தொட்டிலேறு 6 தாமரையில முருகன் வந்தான். அந்த நிகழ்ச்சி இங்க சொல்லி கலைமகளையும் மலைமகளையும் துர்கியும் அப்படியே எடுத்து அந்த தேவிகள் எல்லாம் இங்க அந்த குழந்தைய எடுத்துக்கிற மாதிரி பண்ணி அந்த சரவண பூந்தொட்டிலே ஏறி முருகன் எதுக்கு ஏறி சொன்னா எல்லாம் தெரிந்த கடவுள், அவன் குழந்தையாவான் பெரியவனா சின்னவனா அப்படிங்கிற பேதமே ஏற்படாது என்பதனாலே உவகையோடு கிருத்திகையர் அறுவரும் எடுக்க அவர் ஒருவர் ஒருவர் அவன் ஓரோர் புத்திரனானவன். அவ வந்து கையில் எடுக்கிறத ஒரு ஒரு குழந்தை, ஒரு குழந்தையா பிறந்தா அந்த குழந்தை 6 குழந்தையாகி 6 பேர் கையில போச்சு. சிவபெருமான் கிருத்திகை பெண்கள் 6 பேர் ஏற்படுத்தி அந்த குழந்தைய எடுக்க சொன்னா அவ பெயர்ல நாளே வச்சு அந்த நாளுக்கு உபதேசம், அந்த நாளுக்கு நாம எல்லாம் உபவாசம் இருந்து பூஜை பண்ணா நினைச்சதெல்லாம் கொடுக்கக்கூடிய முருகப்பெருமானை அங்க கிருத்திகைன்னு கார்த்திகேயன்னு பெயர் வச்சு அந்த பெண்களுக்கு கிருத்திகை பெண்கள்னு பெயர் கொடுத்து மட்டுமல்லாமல் முருகப்பெருமானை பார்த்து பால் கொடுத்து முருகப்பெருமானை ஈன்ற பொழுதினும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கெட்ட தாயார்னு அந்த முருகப்பெருமானுடைய பராக்கிரமங்கள் எங்கேயோ வரப்போறது. யாருடைய பாலை குடிச்சு, இந்த வீரமங்கள்கள் பாலை குடிச்சுதான் அந்த 6 பேர் கார்த்திகை நட்சத்திரங்களாக்கி தேவலோகத்துல கொண்டு வச்சா இன்னைக்கும் நாம கார்த்திகை பெண்களை பார்க்க முடியாது. அந்த முருகப்பெருமானுக்காக பண்ணின கைங்கரியத்துக்கு சிவபெருமான் அவர்களுக்கு அனுகிரகம் பண்ணி கார்த்திகை 6 பெண்களையும் நட்சத்திரமாக்கி மேல கொண்டு போய் போட்டார். அப்படின்னா சிவபெருமானுடைய கருணையும் முருகனுடைய திறமையும் நாம இங்க பார்க்கலாம். விரும்பி கடல் அழ, குன்றழ, சூழழ, கடல்னா சமுத்திரம். இந்த முருகப்பெருமான் என்ன பண்ணா, தவர்வா டோமர சூலம் தனி காதாகிய சூரும் தனியா சாகரம் ஏழும் கிரி ஏழும் சருகா சருகன காஞ்சி போய் இலையெல்லாம் வெயில்ல காஞ்சி வெய்ய காலத்துல அப்படியே கிடக்குமா. காலை வச்சா சொல சொல்லாங்குமா, எடுத்து கையில பொடிச்சா பொடி பொடியா கீழே விழுந்துரும். 7 கடலை அந்த அளவுக்கு சமுத்திரத்தை காய வச்சதுன்னா முருகன் கை வேல் எந்த அளவுல சூடாக இருந்திருக்கும், எந்த அளவுல சூரியனை போல இருந்து கோடி சூரியனை போல முருகப்பெருமான் கையில் இருந்த வேலு சொன்னாங்க. அது போய் இந்த கடலை எல்லாம் குடிச்சுது சொன்னா அது நிச்சயமா நடக்கக்கூடிய காரியம் தான். அந்த சூலாயுதத்தை வேலாயுதத்தை போட்ட உடனே சமுத்திரத்தை குடிச்சு கொடுத்து மலைகள் எல்லாம் பொடிச்சு கொடுத்து சூரபத்மாதியை கொண்டு போய் அவன் மனத்தை அவன் மரத்தை பொளந்து எல்லாம் வாசித்துக் கொண்டு அந்த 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 சப்தத்தினாலே இசை கொண்டு குகநாட முருகன் நாட அமரராட தேவர்களாட மயில் ஆடு மலை கண்டு புலவோர் குறிஞ்சி என்று இயம்புவாரேன்னு ஒரு பாட்டு. குறிஞ்சி நிலத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, செண்டு குழலால் நரவம் என்று உரையாட தினை உண்டு முரசம் திமிலை நல்லரவமோடு இசை கொண்டு குகனார் அமரராட மயிலாடு மலை கண்டு புலவோர் குறிஞ்சி என்று இயம்புவாரேன்னு. அந்த குறிஞ்சி நிலத்துக்கு தலைவன் முருகவேள். முன்னாடியே ஸ்கந்தன் முருகவேல் குறிஞ்சி நிலத்துக்கு தலைவன். அதனால பழையவனை, முன்னாடி இருந்த பழையவனை முருகப்பெருமானை கிழவன்னு சொன்னாங்க. கிழவன்னா கிழட்டு பருவத்துல இருக்கிறவங்க. முருகனை கிழவன் சொன்னா தப்பு இல்லை. ஏன்னா வள்ளிநாயகிய மயக்கிறதுக்கு கிழவனாய் வந்து புக்கு நின்று குருவியோட்டி திரிந்த குறவி குரத்தியேன்னு சொல்றாரு அருணகிரிநாதர். அதனால கிழவனா வந்தா முருகன் வெறும் கிழவன் இல்ல, குறிஞ்சி கிழவன். குறிஞ்சி நிலம் ஆரம்பிச்ச போதே முருகன் தலைவன், குறிஞ்சி தலைவனாக முருகப்பெருமான் இருந்தான்னா இந்த குருந்தை, இந்த குழந்தைய போய் குறிஞ்சி தலைவன் சொல்றானே, இந்த குறிஞ்சி தலைவன் என்ன பண்ணான்னா வள்ளி நாயகியை கல்யாணம் பண்ணிட்டு ஆத்மாவை பரமாத்மாவோட சேர்க்கிற தெய்வ தத்துவத்தை செய்த சின்ன குழந்தைன்னு நாம நினைச்சிருக்கோமே. குழந்தைன்னு நினைச்சா சூரபத்மன் வந்தது குழந்தை அல்ல, சிவபெருமானோட அவதாரம்னு முருகப்பெருமான் அந்த சூரபத்மனை அழித்தான். அவன் குழந்தையா முருகனை பார்த்த போது சூரபத்மன் நினைச்சானா, இந்த ஒரு பாலழும் குழந்தையா வந்து நம்மளை கொல்ல போறது அப்படின்னு நினைச்சானா. உருவத்துல சிறிது, மிளகு போல சக்தியிலே பெரிது. அப்படிப்பட்ட முருகப்பெருமான் சிவபெருமானுடைய பூரண தத்துவ முருகனாக வந்து இங்கே காட்சி தந்து குழந்தையாக இருந்து சரவண பூந்தொட்டிலே ஏறி 6 தாமரைகளிலே ஆடி 6 கன்னிகள் கார்த்திகை பெண்கள் கையிலே இருந்து தவழ்ந்து குன்று அழ சூர் அழ வெற்பு அழ அதெல்லாம் இந்த அழுகையை பார்த்து அதெல்லாம் அழற மாதிரி பண்ணி அவைகளை தீர்த்து நம்ம எல்லாம் காப்பாற்றி
செண்டு குழலார் நரவம் என்று உரையாட திணை உண்டு முரசம் திமிலை நல்லறவமோடு இந்த நல்ல ஓசைகளை எல்லாம் கொண்டு இசை கொண்டு குகநாட அமரராட மயிலாடுமலை கண்டு புலவோர் குறிஞ்சி என்று இயம்புவரே சொன்னாங்க. இது என்ன அர்த்தம் அப்படின்னா, குறிஞ்சி நிலத்துக்கு சிறப்பான எல்லா விஷயம் குறிஞ்சி திணை, குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்கின்ற 5 திணைகளிலே குறிஞ்சி திணைக்கு தலைவனாக முருகப்பெருமான் இருப்பதாகவும் அந்த முருகப்பெருமானுடைய பெருமையெல்லாம் பேசுகின்ற அளவிலே இங்கே அந்த குறிஞ்சி நிலத்தை பற்றி எடுத்து பேசி குறிஞ்சி நிலத்தை சிறப்பை சொல்றார் அருணகிரிநாதர். அப்படிப்பட்ட அந்த முருகப்பெருமான் குறிஞ்சி கிழவன் என்று ஓதுகின்றது குவலயமே. அப்படி பழமுதிர் சோலை கிழவன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட முதியவன், கிழவன் தான் முதியவன், எல்லாற்றையும் தெரிஞ்சவன், பழகினவன், எல்லா விஷயங்களையும் முதலிலே புரிந்து மறுபடியும் குழந்தையாக வந்து பிறந்திருக்கிறவன், ஸ்கந்தனாக இருந்த மூர்த்தியை சிவபெருமான் சென்று பார்வதி சென்று தனக்கு குழந்தையாக வரம் வேண்டி பெற்றுக்கொண்டார்கள் என்கின்றது ஸ்கந்தம். அப்படிப்பட்ட பழைய முருகன், பழைய உருவாகிய வேளாண் அருணகிரிநாதர் பேசுகிறார். அப்படிப்பட்ட முருகன் குறிஞ்சி கிழவன் என்று ஓதுகின்ற குவலயமேன்னு சொன்னார். திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவண பூந்தொட்டில் ஏறி அறுவர் கொங்கை விரும்பும் குமரனை விரும்பி கடலழ குன்றழ சூரழ விம்மி அழும் குருந்தை குறிஞ்சி கிழவன் என்று ஓதுகின்றது குவலயமேன் அந்த பாடல். வெற்றிவேல் முருகன் கரோகரா.
Super super Gopal.
Murugachalam. சரி சரி, ஆயிடுத்தோம், ரெக்கார்ட் ஆயிடுத்தோம்.
Thank you Gopal, thank you. நல்ல அழகா ஆயிடுச்சு.
ஓகே, நன்றிகள் ஐயா. ஓகே முருகா.
பாய் பாய்.
சிகரிகளிடிய நடனவில் கலவி செவ்வி மலர் கடம்பு சிறுவழேன்.
சிகழிகளிடிய நடனவில் கலவி செல்வி மலர் கடம்பு சிறுவாழே.
திருமுகதமுகததள முளரி திவ்ய கரதிணங்கு பொருசேவல்.
திருமுக சமுக சததள முளரி திவ்ய கரத்தினங்கு பொரு சேவல்.
அகிலடி பரிய எரிதிரையரு ஐவன வேப்பில் பஞ்சி கணவா. அகிலடி பரிய
அகிலடி பரிய எரிதிரை அருவி ஐவன வேப்பில் வஞ்சி கணவாய்.
என்றகிலமும் உணர மொழிதரு மொழியில் நல்லது போர்பதங்கள் பெறலாமோ.
என்றகிலமும் உணர மொழிதரு மொழி அல்லது பொற்பதங்கள் பெறலாமோ.
நிகரிட அரிய சிவசுத பரம நிர்வச்சன பிரசங்க குருநாத நினைத்திகள் பொதுவ நெறிபடி பழைய நெல்லி மரதமர்ந்த அபிராமா.
சிவசுத பரம வெகுமுககன அதிமதி இதழி வில்வ முடித்த நம்ப பெருவாழ்வே
விகசித கமல பரிமள கமல வெள்ளிகரதமன பெருமாள் என்ற கிரமும் உணர
மொழி தரு மொழியில்
அல்லது பொற்பதங்கள் பெறலாம்.